Praise the Lord. நம்ம வந்து வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லைன்னு நினச்சி நம்ம வருத்தப்படுவோம். ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு நபர் பாஸ்டர்கிட்ட போய், என் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை, நீங்கள் மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்கீங்கன்னு கேட்டதற்கு அந்த பாஸ்டர் வந்து வா அப்படின்னு பக்கத்தில் உள்ள பூக்கள் நிறைந்த கார்டன் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே அழகாக கலர் கலர் பட்டர்ஃப்ளை நிறைய பறக்குது. பாஸ்டர் அந்த பட்டர்ஃப்ளைல ஏதாவது ஒன்று அல்லது ரெண்டு பிடிச்சிட்டு பண்ண சொல்கிறாரு. இவரும் அங்கும் இங்கும் ஓடி போய் பிடிக்கிறாரு. ஆனால் ஒன்று கூட பிடிக்க முடியல. உடனே அந்த பாஸ்டர் சரி பரவாயில்ல வா அப்படின்னு சொல்லிட்டு கார்டனுக்கு நடுவில் உட்காந்து அங்கே பூக்களை ரசிக்கலாம்னு ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. அப்போது தானாகவே வந்து அந்த நபர் மீது பட்டர்ஃப்ளை அமருது. அவருக்கு சந்தோஷம். தேடி போன போது கிடைக்கல, தானாக கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு. அதுக்கு பாஸ்டர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, இதுதான் வாழ்க்கை, மகிழ்ச்சியை தேடி அங்கும் இங்கும் அலையும் போது கிடைக்காது, இருக்கிற வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அதனால் நம்ம வாழ்க்கையில் உள்ள நெகட்டிவ் நினைச்சு கவலைப்படாம கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை நினைத்து கர்த்தருக்கு மகிமை செலுத்தும் போது கர்த்தர் நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தர வல்லமையுடையவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you.